தினமொரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் நமக்கு அருளப்பட்ட தேவனுடைய வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். உபாகமம் 9வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன் நீதி நிமித்தமும் உன் இருதயத்தினுடைய உத்தமத்தின் நிமித்தமும் நீ அவர்கள் தேசத்தை சுதந்தரிக்கும்படி பிரவேசிப்பதில்லை. அந்த ஜாதிகளுடைய ஆகாமியத்தின் நிமித்தமாகவும் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்னும் உன் பிதாக்களுக்கு கர்த்தர் ஆணையிட்டு சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்றும்படியாகவும் உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உனக்கு முன்பாக துரத்தி விடுவார். Praise God. கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற தீர்க்கதரிசனமான வார்த்தை, உன் சத்துருக்களை உனக்கு முன்பாக இருந்து துரத்தி விடுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? Praise God. விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை பிடித்து நீங்கள் இன்றைக்கு ஜெபிக்க ஆரம்பியுங்கள். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய எல்லா சத்துருக்களை உனக்கு முன்பாக இருந்து நான் துரத்தி விடுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இன்றைக்கும் அநேக சத்துருக்கள் நமக்கு விரோதமாய் எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள். சத்துருக்கள் நம்மை நெருங்கி இருக்கிறார்கள் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். சத்துருக்கள் நம்மை சூழ்ந்திருக்கிறார்கள். சத்துருக்கள், பகைஞர்கள் நமக்கு விரோதமாய் சுற்றிலும் பதிவிருக்கிறார்கள் என்று அநேக வார்த்தைகளை ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். இந்த சத்துருக்கள் தான் நம்முடைய வாழ்க்கைக்கு விரோதமாய் அல்லது நம்முடைய உயர்வுக்கு விரோதமாய், நாம் சுதந்திரிக்க போகும் ஆசீர்வாதங்களுக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் கானான் தேசத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். பாலும் தேனும் பெருகி ஓடுகிற ஒரு நல்ல செழிப்பான தேசம் என்று வேதத்திலே வாசிக்க முடியும். தேவன் அவர்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடாதபடி, அந்த மேன்மைகளை அனுபவிக்க கூடாதபடி, அந்த ஆசீர்வாதத்தை முழுவதுமாய் இவர்கள் அனுபவிக்க கூடாதபடி அதை தடுப்பதற்காக அநேக சத்துருக்கள் போராடினார்கள் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். குறிப்பாக 7 பலத்த ஜாதிகள் கானான் தேசத்துக்குள்ளே இருந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் போராடி கொண்டிருந்தார்கள். அந்த டைம்ல தான் ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார், நான் உனக்கு ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறேன், அதை நீ முழுவதுமாய் சுதந்திரிப்பதற்கு எத்தனை சத்துருக்கள் உனக்கு முன்னே இருந்தாலும் அந்த சத்துருக்களை நான் துரத்தி விடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களுக்காய் சில கானானின் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். ஆண்டவர் உங்கள் குடும்பத்திற்காய், உங்கள் எதிர்காலத்துக்காய் நீங்கள் இமேஜின் பண்ண முடியாத அளவிற்கு செழிப்பான, உயர்வான, மேன்மையான அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்காய் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அநேக நேரத்தில் அதை நம்முடைய கண்கள் பார்க்கிறது. ஆனால் அந்த கானானின் ஆசீர்வாதங்களை அல்லது அந்த மேன்மைகளை, அந்த உயர்வை நாம் அனுபவிக்க முடியவில்லை. காரணம், அதை தட்டி பறிப்பதற்காக அநேக சத்துருக்கள் இன்றைக்கும் நமக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிறார்கள். இது எனக்குரியது, இதை நான் தரமாட்டேன் என்று சொல்லி 7 பலத்த ஜாதிகளும் போராடினது போல இன்றைக்கும் என்னுடைய ஆசீர்வாதங்களை நான் முழுமையுமாய் அனுபவிக்க கூடாதபடி அநேக பலத்த ஜாதிகள் இன்றைக்கும் போராடி கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இந்த வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். உன் கானானின் ஆசீர்வாதத்தை, உன் உயர்வை, உன் நன்மைகளை நீ முழுவதுமாய் அனுபவிக்க கூடாமல் இருக்கிற எல்லா சத்துருக்களை நான் உனக்கு முன்னே துரத்தி விடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுதே செபிக்க ஆரம்பிங்க. என் பிள்ளைகளுக்கு முன்பதாய் இருப்பது துரத்தி விடப்படுவதாக, என் கையின் பிரயாசத்துக்கு விரோதமாய் இருப்பது, என் வேலைக்கு விரோதமாய், என் உயர்வுக்கு விரோதமாய், என்னுடைய ஆசைகளுக்கு விரோதமாய், என்னுடைய செழிப்புக்கு விரோதமாய் எந்தெந்த சத்துருக்கள் எல்லாம் ஸ்தோத்திரம் விரோதமாய் பதிவிருக்கிறார்களோ அந்த சத்துருக்கள் எல்லாம் நீர் துரத்தி விடும் என்று நீங்கள் செபிக்க செபிக்க உங்கள் சத்துருக்களை கர்த்தர் இந்த நாட்களில் துரத்தி விட வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் பெற்றுக்கொள்வதற்கு இருக்கிறீங்க? யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், யோசுவாவே, உனக்கு முன்பதாக ஒருவனும் எதிர்த்து நிற்க முடியாது. இது கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். தேவனுடைய ஆசீர்வாதங்களை நான் சுதந்திரிக்க போகும் பொழுது அந்த ஆசீர்வாதத்தை தடுப்பதற்கு எந்த மனுஷமும் அல்லது எந்த கூட்டமும் அந்த எந்த ஜாதிகளும் அல்லது எந்த அரசாங்கங்களும் நமக்கு முன்னே நிற்க முடியாது. காரணம், அவைகளை நான் உனக்கு முன்னே நின்று துரத்தி விடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். உங்க குடும்பத்துக்கு விரோதமாய் நின்று கொண்டிருக்கிறானா? உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாய் அல்லது உங்க எதிர்காலத்துக்கு விரோதமாய், உங்க வாக்குத்தத்தங்களுக்கு விரோதமாய், ஊழியக்காரர்களுக்கு இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உங்க ஊழியங்களுக்கு விரோதமாய், உங்க சபைகளுக்கு விரோதமாய் எத்தனை சத்துருக்கள் கூட்டமாய் இருந்தாலும் அந்த சத்துருக்களை உங்கள் முன்னே இருந்து நான் துரத்தி விடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. Praise God. விசுவாசத்தோடு பிடித்து ஜெபிங்க. நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க அநேக சத்துருக்கள் இன்றைக்கு துரத்தப்பட போகிறார்கள். Praise God. அப்பா கொடுக்கிற வாக்குத்தத்தம் நிச்சயமா நிறைவேறும். அதுல அழகாய் ஆண்டவர் சொன்ன வார்த்தை, உன் நீதி நிமித்தம் அல்ல, நீ அந்த ஆசீர்வாதத்தை சுதந்தரிப்பது உன் நீதி நிமித்தம் அல்ல, அல்லது உன்னுடைய இருதயத்தின் சுத்தத்தின் நிமித்தம் அல்ல. நிறைய இடத்துல நம்ம நினைச்சுக்கிறோம், கானானின் ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்வதற்கு என் நீதியும் என்னுடைய இருதயத்தின் சுத்தமும் இருக்குது. அது ஓகே, பரிசுத்தம் முக்கியம். ஆனால் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறது, உன் நீதி அழுக்கான கந்த, நீ வழங்கா கழுத்துள்ள ஜனம். அதுக்கு அடுத்த வார்த்தை, நீ வழங்கா கணுக்குள்ள ஜனம். நீ எத்தனை முறை என்னை விட்டு விலகி போயிட்ட, ஆனாலும் நான் உனக்கு தேசத்தை நான் கொடுக்கிறேன்னா உன் நீதியினால அல்ல, ஆனாலும் நான் உனக்கு ஆசீர்வாதத்தை உயர்வை நான் தர்றேன் அப்படின்னா உன் இருதயத்தின் சுத்தத்தினால் அல்ல. அங்க ரெண்டு காரியம் சொல்கிறார். ஒன்று, அந்த தேசத்தினுடைய துன்மார்க்கத்தின் நிமித்தம், ஆகாமியத்தின் நிமித்தம். ஆகாமியம் அப்படின்னா துன்மார்க்கம். அந்த ஜனங்களுடைய துன்மார்க்கத்தின் நிமித்தம் அந்த தேசத்தை நான் உனக்கு தருவேன். ரெண்டு, உன் முப்பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்திருக்கிறேன் அல்லவா, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப்பு, உன் முப்பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த என் வார்த்தைகளை நிறைவேற்றுவதற்காகவே நான் செய்கிறேன். நான் சொல்லுகிறேன், ஒருவேளை நான் குறைவுள்ளவனாய் இருக்கலாம், இருதயத்தில் குறைவாய் அல்லது தேவனை விட்டு தூரமாய் போனாலும் ஒருவேளை ஆசீர்வாதத்தை நான் மிஸ் பண்ணிட்டேனோ, ஒருவேளை கானானை நான் இழந்துட்டேனோ, என் நீதினால தான் அதை பெற்றுக்கொள்ள முடியலையோ, என் அநீதினால தான் என் துன்மார்க்க, நான் சொல்லுகிறேன், அது ஒருவேளை இருந்தாலும் இன்னைக்கு கர்த்தர் அதை மன்னித்து அல்லது அதை பார்க்காமல் என் முப்பிதாக்களுக்கு என் தகப்பன்மார்களுக்கு கர்த்தர் கொடுத்த சொன்ன வாக்கு தத்தத்தை நினைவு கூர்ந்து ஆண்டவர் துரத்தி விட போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அழகான தீர்க்க தரிசனமான வார்த்தை. உன் பரிசுத்தத்தினால துரத்தி விட முடியாததை அல்லது உங்க நீதியினால துரத்தி விட முடியாத அநேக சத்துருக்களை அப்பா சொன்ன வாக்கு தத்தத்தினால முப்பிதாக்களுக்கு தகப்பன்மார்களுக்கு தேவன் கொடுத்த வாக்கு தத்தத்தை நினைச்சு ஆண்டவர் துரத்தி விடுவேன் என்று கர்த்தர் வாக்கு தத்தம் பண்ணுகிறார். இன்னும் பரிசுத்தமாகுங்க, இன்னும் நீதியாகுங்க, உங்க இருதயத்துல இன்னும் சுத்தமாகும் பொழுது இன்னும் உங்கள் சத்துருக்கள் சொத்திரம் உங்களுக்கு முன்னே நிராதபடி கர்த்தர் துரத்தி போட வல்லமுள்ளவராய் இருக்கிறார். இந்த வார்த்தை ஆண்டவர் தீர்க்க தரிசனமா சொல்லுகிறார். நீங்க கானானை பெற்றுக்கொள்ள போறீங்க, நீங்க சுதந்திரிக்க போறீங்க, செழிப்பை அனுபவிக்க போறீங்க. ஆனால் அதை தடுப்பதற்கு எத்தனை சத்துருக்கள் வந்தாலும் நான் உன்னை பார்த்து இல்ல, உன் அப்பாவுக்கு உன் தகப்பன்மாருக்கு வாக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தை நினைச்சு நான் துரத்தி விடுவேன்னு கர்த்தர் வாக்கு தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்டு நீங்க செபிக்க செபிக்க அநேக சத்துருக்கள் துரத்தி விடப்பட போகிறார்கள். கண்ணை மூடி என்னோடு சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பியுங்கள். இயேசுவின் நாமத்தினால என் ஜனத்திற்காய் வருகிறேன். Yes Lord, in Jesus name. துரத்தி விடுவீராக. எல்லா சத்துருக்களும் துரத்தி விடப்படுவதாக. வியாதி, எல்லா மந்திரவாதங்கள், பில்லி சூனியங்கள், எல்லா பொறாமையின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினால இவர்களுக்கு முன்னே நிற்கிற எல்லா சத்துருக்கள் ஆசீர்வாதங்களை, உயர்வை, கானானை பெற்றுக்கொள்ளக் கூடாதபடி எத்தனை சத்துருக்கள் முன்னே இருந்தாலும் அவைகளை என் தேவன் நீ துரத்தி விடுவீராக என்று நான் செபிக்கிறேன். என் ஜனங்கள் இந்த நாட்களில் அதை முழுவதுமாய் பெற்றுக்கொள்வார்களாக.
வார்த்தையின் கீழே என் ஜனங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. ஆசீர்வாதத்தை நீங்க சுதந்திரிக்க போறீங்க. அதற்கு எத்தனை தடைகள் வந்தாலும் ஆண்டவர் துரத்தி விட போகிறார். நீங்கள் எளிதாய் சுதந்திரிப்பீர்கள். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். Praise the Lord. God bless you.